Hello friends, welcome to Selson Printers. Start up business. இன்னைக்கு தேதியில மக்கள் அதிக அளவில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது தான் விரும்புகிறாங்க. அதுலேயும் ஃபுட் இண்டஸ்ட்ரியில மக்கள் அதிக அளவான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களோட பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா முக்கியமான மூணு பாயிண்ட்ஸ், ஒரு ஹார்ட் ஆஃப் the பிஸ்னஸ்ல முக்கியமான மூணு பாயிண்ட்ஸ் இருக்கு. மொதல் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, கரெக்டான மேனுஃபேக்சர் அல்லது ரா மெட்டீரியலை கரெக்டாக சூஸ் பண்றது. ஒருவேளை நீங்க ட்ரேடராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு கரெக்டான சப்ளையரை நீங்க சூஸ் பண்றது. செகண்ட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ப்ராடக்ட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் மார்க்கெட்டிங், அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இப்போ உள்ள பிஸ்னஸ் எல்லாமே ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. உங்களோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எந்த அளவுக்கு ஒரு சூப்பராக நீங்கள் கொடுக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ப்ராடக்ட் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போய்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் மூணாவது பாயிண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது முக்கியமான பாயிண்ட், பேக்கேஜிங் பாக்ஸஸ். பேக்கேஜிங் பாக்ஸஸோ கவர்ஸோ உங்களோட ப்ராடக்ட்டுக்கு தேவையான கரெக்டான பேக்கேஜிங்கை சூஸ் பண்ணுறது. இந்த மூணு பாயிண்ட்ஸ் ஒரு ஹார்ட் ஆஃப் the பிஸ்னஸ்னே சொல்லலாம். உங்களோட பிஸ்னஸ்க்கு தேவையான முக்கியமான மூணு பாயிண்ட்ஸ் வந்து இதுதான். அதுலேயும் உங்களோட பேக்கேஜிங் வந்து ஒரு அட்ராக்ஷனாக ஒரு கலர்ஃபுல் அண்டு குவாலிட்டியான பேக்கேஜிங் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட வியாபாரம் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கம்பல்சரியாக போகும். ஸோ இந்த மாதிரிக்க மார்க்கெட்டிங் ஆட்ஸ் அண்டு பேக்கேஜிங் நம்ம வந்து சப் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட நிறுவனமான செல்சன் பிரிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸாக பேக்கேஜிங் ஃபீல்டில் இருக்குது. ஸோ கஸ்டமருக்கு தேவையான பேக்கேஜிங் ரெடி பண்ணி கொடுக்குற ஃபீல்டில் லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸாக நம்மளோட நிறுவனம் வந்து இருக்குது. நம்ம கம்பெனியை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களோட ப்ராடக்ட்டை அனலைஸ் பண்ணுவோம். உங்களோட ப்ராடக்ட் என்னவோ அதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான பேக்கேஜிங், அதாவது உங்கள் ப்ராடக்ட்டுக்கு என்ன பண்ணலாம், உங்களோட ப்ராடக்ட்டுக்கு கவர்ஸ் பண்ணலாமா இல்லை பாக்ஸ் பண்ணலாமா அப்படின்னு உங்களோட ப்ராடக்ட்டுக்கு தேவையான பேக்கேஜிங் சொல்யூஷனை நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங், அதாவது உங்களோட பிஸ்னஸ் வந்து அடுத்த லெவலுக்கு போகணும், நெக்ஸ்ட் லெவலுக்கு நான் கொண்டு போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டிங்கில் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரிக்கு லோக்கல் மார்க்கெட்டிங், அதாவது இப்போ நீங்கள் ஒரு கும்பகோணத்துலேருந்து உதாரணத்துக்கு இட்லி மாவு ஆரம்பிக்கீங்க அப்படின்னா, கும்பகோணத்துலேருந்து இப்போ ஆரம்பிக்கீங்க அப்படின்னா சுத் ஃபர்ஸ்ட் வந்து உங்களை சுற்றி இருக்கவங்க நீங்கள் பண்ணுற ப்ராடக்ட் என்ன, நீங்கள் பண்ணுறது என்ன அப்படிங்கிறது தெரியணும். ஸோ இந்த மாதிரிக்கு தெரியறதுக்கு தேவையான லோக்கல் மார்க்கெட்டிங் சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லோக்கல் மார்க்கெட்டிங் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டர்ஸ் போஸ்டர்ஸ் நோட்டீஸ் இந்த மாதிரிக்கு லோக்கல் மார்க்கெட்டிங்கை நீங்கள் ரீச் பண்ணலாம், ஈஸியாக ரீச் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரிக்கு போஸ்டர்ஸ் வந்து நோட்டீஸும் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இப்போ நீங்கள் கும்பகோணத்துலேருந்து பண்ணுறீங்க அப்படின்னா அதை எங்கேயோ இப்போ தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவில இருக்க யாரோ ஒருத்தவங்க பார்க்குறாங்க அப்படின்னா காரணம் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங். நீங்கள் இப்போ சோஷியல் மீடியாவில் யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ இப்போ நீங்கள் போஸ்ட் போடுறீங்க அப்படின்னா, கும்பகோணத்துலேருந்து போஸ்ட் போடுறீங்க அப்படின்னா சென்னையில் இருக்க யாரோ ஒருத்தவங்க உங்கள் போஸ்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இந்தியாவில் வேற எங்கேயோ ஒரு இருக்கவங்க உங்கள் போஸ்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு தேவையான சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Digital marketing support, basic digital marketing support வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ராடக்ட் த்ரீ டி ப்ராடக்ட் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட் பண்ணுறீங்களோ அந்த ப்ராடக்ட் தேவையான த்ரீ டி ப்ராடக்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து ஆன்லைன் போஸ்டர்ஸ் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரிக்கு உங்களுக்கு தேவையான ஆன்லைன் மார்க்கெட்டிங்க்கு தேவையான சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களோட நிறுவனத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம மெயின்லி ஃப்ளெக்ஸோ கவர்ஸ் அண்டு பாக்ஸஸ் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ளெக்ஸோ கவர்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா L D, P P, P O P P, L D P, S L D இந்த மாதிரி பவுச்சஸ் எல்லாமே நம்ம ஒரு ஃபைன் குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமருக்கோட ப்ராடக்டை அனலைஸ் பண்ணி அந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன மாதிரியான பேக்கேஜிங் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சொல்யூஷன் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா duplex board, white back and cyber Excel board இந்த மாதிரிக்கு மூணு வெரைட்டி ஆஃப் போர்டில் கஸ்டமருக்கு தேவையான பாக்ஸில் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ நார்மல் கப் சாம்பானியோ பத்தி பெட்டியோ பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு டூப்ளெக்ஸ் போர்டே போதுமானது. இதே நீங்கள் ஃபுட் ப்ராடக்ட் பண்ணுறீங்க, ஒரு கேக் பெட்டி அந்த மாதிரிக்கு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் white back or cyber Excel போர்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரிக்கு உங்களோட ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரிக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ மார்க்கெட்டிங் பொறுத்தளவுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா கவர்ஸ் அண்ட் பாக்ஸஸ் பிரிண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஏராளமான ஆள் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் பிரிண்ட் பண்ணி பிரிண்டிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல நீங்க ஏன் எங்களை சூஸ் பண்ணணும் அப்படின்னு காரணம் கேட்டீங்க, எல்லாருக்கும் அந்த காரணம் வரும். ஸோ அந்த காரணம் கேட்டீங்க அப்படின்னா நம்ம ஒரு கவர்ஸ் பேக்கேஜிங் கவர்ஸோ பாக்ஸஸோ மட்டும் பிரிண்ட் பண்ணி கொடுக்கறது கிடையாது. உங்களுக்கு தேவையான சப்போர்ட், ஃபுல்லி சப்போர்ட். இப்போ நீங்க ஒரு Start-up business பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஃபுல்லி சப்போர்ட், லோக்கல் மார்க்கெட்டிங்லேருந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வரைக்கும் தேவையான பேசிக் மார்க்கெட்டிங் என்னென்ன எலமெண்ட்ஸ் இருக்கோ நம்ம எல்லாமே அதே கிரியேட் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த நீங்கள் Start-up business பண்ணும்போது உங்களுக்கு தேவையான பேக்கேஜிங் நம்மகிட்டே கிடைக்கும், அதுக்கு தேவையான மார்க்கெட்டிங் பேஸ் பேசிக் மார்க்கெட்டிங்க்கு தேவையான எலமெண்ட்ஸும் நம்மகிட்டே கிடைக்கும். கவர்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா pp covers இந்த மாதிரி நாட்டு சக்கரை பேக் பண்ணுறதுல இருந்து ஸ்நாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு, சூடம் பேக் பண்ணுறதுக்கு தேவையான கவர்ஸ் அண்டு மிளகாத்தூள் இந்த மாதிரி பொடி ஐட்டம், பவுடர் ஐட்டம் பேக் பண்ணுறதுக்கு தேவையான கவர்ஸ், மாவு ஐட்டங்கள் பேக் பண்ணுறதுக்கு தேவையான கவர்ஸ், ஸோ இந்த மாதிரி ஏ டு இசட் உங்களோட ப்ராடக்ட் என்னவோ அதுக்கு தேவையான எல்லா கவர்ஸும் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட ப்ராடக்ட் கவர் சூட் ஆகும் அப்படின்னா அது என்ன ஒரு கவராக இருந்தாலும் நம்ம நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பாக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிக்கு சின்ன நெல்லிக்காய் பெட்டியிலேருந்து இந்த மாதிரிக்கு ஒரு சில்வர் போல்ல அரை கிலோ சர்க்கரை, நாட்டு சர்க்கரை பேக் பண்ணுறதுக்கு தேவையான பாக்ஸஸ், ஒரு கிலோ பாக்ஸஸ், இந்த மாதிரிக்கு எல்லா சைஸ்லையும் நம்ம பாக்ஸஸ் பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கும் நீங்களும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு சப்போர்ட்டிங் வேணும், ஒரு மார்க்கெட்டிங்லேயும் ஒரு சப்போர்ட்டிங் வேணும், நெக்ஸ்ட் ஒரு பேக்கேஜிங்கும் உங்களுக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வீடியோக்கு மேலே லிங்க் சாரி வீடியோக்கு மேலே நம்பர்ஸ் தரேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர்ஸ் தரேன். எங்கள் sales டீமோட நம்பர்ஸும் நான் உங்களுக்கு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நான் சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை எங்கள் sales டீமுக்கு கால் பண்ணுங்கள், கம்பல்சரியாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரும். Thank you. இது மாதிரியான மேலும் பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.